பிரமாதமாக இருக்குது. எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஸ்பெஷல் அண்ட் ரொம்ப டேஸ்டியான ஒரு ரைஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது தேங்காய் பால் சாதம். இது ஒரு ஒன் பாட் டிஷ். சட்டுன்னு ஒரு 20 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சிடலாம். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம தேங்காய் பாலை எடுத்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் ஃபுல்லாக திருகி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் பூவை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் நான் வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். இது வந்து 250 ml cup. நல்ல திக்கான தேங்காய் பாலாக எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து இன்னொரு அரை கப்பு தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் அரைக்க போகிறேன். பாருங்கள், சூப்பராக அரைப்பட்டுருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பாலை வடிகட்டிடலாம். வடிகட்டியில் துணி வச்சு இதை நான் வந்து வடிகட்ட போகிறேன். தேங்காய் பால் நல்லா சுத்தமாக ஸ்குவீஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். தேங்காய் பால் சாதம் நான் குக்கரில் தான் செய்கிறேன். ஸோ குக்கரில் ஃபஸ்ட்டு நம்ம 2 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கலாம். இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்க்குறேன். நெய் கரைஞ்ச உடனே ஹோல் ஸ்பைசஸ் எல்லாத்தையும் போட்டுடுறேன். இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரியாணி இலை, கல்பாசி இது எல்லாத்தையும் நான் சேர்த்துருக்கேன். ஹோல் ஸ்பைசஸ் வறுத்த பிறகு நல்ல வாசனை வந்த பிறகு 2 சின்ன சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்க்குறேன். காரத்துக்கு நான் 3 பச்சை மிளகாயை நல்லா கீறி சேர்க்குறேன். ஸோ நான் வந்து இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக சேர்க்குறேன். ஸோ பச்சை பட்டாணி சேர்த்தா நம்மளுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். ஸோ மற்ற காய்கறி ஏதாவது சேர்க்கணுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு அந்த மாதிரி. அடுத்து இதில் நல்லா ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ஃப்ளேம் லோலியே வச்சு இதை சேர்த்துட்டு நல்ல ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஹை ஹீட்டில் நீங்கள் போட்டிங்கன்னா அடி பிடிச்சிக்கும். ஸோ அடுத்தது வந்து நான் வந்து பாஸ்மதி அரிசி 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த 250 ml cup ஒன்று எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா ஒரு 30 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன் தண்ணியில். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நான் அந்த பாஸ்மதி அரிசியை குக்கரில் சேர்த்துட்றேன். ஜஸ்ட் லேசாக மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இது முக்கியமான ஒரு டிப் என்னென்னா, நீங்கள் எந்த புலாவ் செஞ்சாலும் பாஸ்மதி அரிசியை மினிமம் ஒரு 30 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு ரைஸ் நல்லா விரிஞ்சு வரும், நல்லா ஃப்ளஃபியாகவும் நல்லாயிருக்கும். ஸோ லேசாக மிக்ஸ் பண்ணிவிடுங்க, ரொம்ப கிண்ட வேண்டாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். ஸோ இதோட நான் வந்து ஒரு பெரிய தக்காளியை இந்த மாதிரி பெரிய பீசஸாக கட் பண்ணி சேர்க்குறேன். ஸோ எல்லாத்தையும் லைட்டாக லேசாக அப்படி மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
1 கப் அரிசிக்கு நான் 1.5 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்த தேங்காய் பால் சேர்க்குறேன். நான் செய்கிற மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரைஸ் குழையாமல் நல்லா சூப்பராக அடி ஒட்டாமல் நல்லா வரும். லோ ஃப்ளேமில் வச்சு ஸ்டீம் வெளியில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா ஆவி வருது பாருங்கள். ஸோ இந்த டைமில் நான் வந்து வெயிட் வைக்கிறேன். ஸோ இதுக்கு விசில்லாம் வர தேவையில்லை. ஸோ 5 நிமிஷம் கழித்து நான் ஸ்டோவ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம தேங்காய் சாதத்தை ஒரு 10 நிமிஷம் தம்மில் வச்சிடலாம். 10 நிமிஷம் கழித்து நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம். நம்மளோட தேங்காய் பால் சாதம் பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்குது. நல்லா பொல பொலன்னு பிரமாதமாக வந்திருக்கு பாருங்கள். நல்ல அருமையான தேங்காய் பால் ஃப்ளேவர்ஸோட இந்த தேங்காய் பால் சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை வெறுமனே சாப்பிட்லாம். தேங்காய் பால் சாதம் சூப்பராக நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். பிரமாதமாக இருக்குது. ரைஸ் வந்து பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. தேங்காய் பால் ஃப்ளேவர்ஸோட ரொம்பவே அருமையாக இருக்குது.
ஸோ இந்த தேங்காய் பால் சாதம் லஞ்சுக்கு பர்ஃபெக்டான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். காலையில் உங்களுக்கு டைம் இல்லைன்னா டக்குன்னு ஒரு 20 மினிட்ஸில் இந்த மாதிரி செஞ்சு பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ இது வந்து நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். பட் சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது சைட் டிஷ்ஷஸ் தேவைப்பட்டுச்சுன்னா நான் சில லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி இந்த தேங்காய் பால் சாதம் வச்சு என்ஜாய் பண்ணலாம். மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை மறுபடி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.